السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுர் ரஜாஇ என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் நாள் பாடத்தில் நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஒரு ஹதீஸானது ரஹமத்து நூறு பங்குகள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸினுடைய ஒரு கருத்து சுருக்கத்தை, அந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்திகள் என்ன, அதில் பதிவு செய்யப்படக்கூடிய ரிவாயத்துகள் எத்தனை, அதுல சொல்லப்படக்கூடிய செய்திகள் என்ன என்ற செய்தியெல்லாம் பற்றி நம்ம அந்த இருநூற்றி ஐம்பத்தி எட்டாம் நாள் பாடமான இதற்கு முந்தைய பாடமான அந்த பாடத்திலேயே நம்ம முழுமையாக நம்ம சொல்லிட்டோம். இப்போ இந்த ஹதீஸிற்கான அந்த தர்ஜிமாவை மாத்திரம், அந்த தர்ஜிமாவையும் கூடுதல் செய்திகள் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை மாத்திரம் இன்றைய பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். நானூற்றி இருபதாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் இது நானூற்றி இருபதாவது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வஅன்ஹு, இந்த ஹூவுடைய லமீரு யாரை பார்த்து மீளுகிறது என்றால் இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த நானூற்றி பத்தொன்பதாவது ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் மீதுதான், அன்னவர்களின் பக்கம்தான் அந்த லமீர் மீளக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இந்த ஹதீஸும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாகவே இது அமைகின்றது. கால அவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் செவியுற்றுள்ளேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், ஜஅலல்லாஹு ஜஅலல்லாஹு ரஹ்மத மிஅத ஜுஸ்இன், ரஹ்மத் என்ற கருணை என்ற அந்த குணத்தை அல்லாஹ் ஆக்கினான். மிஅத ஜுஸ்இன், நூறு பங்குகளாக அல்லாஹ் ஆக்கினான். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அதை அதை அல்லாஹ் தஆலா படைக்கும் பொழுது அந்த ரஹமத் என்ற தன்னுடைய அந்த குணம், அந்த ரஹமத் என்ற கருணை இரக்கம் என்ற அந்த குணத்தை நூறு பங்குகளாக அல்லாஹ் தஆலா படைச்சானாம். படைத்து ஃபஅம்சக இன்தஹு திஸ்அத்தன் வ திஸ்ஈன, அதிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது பங்கினை தன்னோடு தடுத்து கொண்டான். அப்போ தொண்ணூத்தி ஒன்பது பங்க தனக்குள்ள தன்னோடே வச்சுக்கிட்டான், அல்லாஹு தஆலா வைத்து கொண்டான். வன்சல ஃபில் அர்லி ஜுஸ்அன் வாஹிதன், இன்னும் பூமியிலே இறக்கினான் ஜுஸ்அன் வாஹிதன், ஒரே ஒரு பங்கை மாத்திரம் அல்லாஹு தஆலா பூமியிலே இறக்கினான். அப்ப தொண்ணூத்தி ஒன்பது பங்கை தன்னோடு அவன் தடுத்து கொண்டு வைத்து கொண்டான். மீதி இருக்கக்கூடிய அந்த தொண்ணூத்தி ஒன்னு அந்த ஒரே ஒரு பங்கை மட்டும் பூமியில் அல்லாஹு தஆலா இறக்கி தந்தான் என்பதை சொல்றாங்க. அப்போ ஃபமின் தாலிகல் ஜுஸ்இ, எனவே இந்த பங்கிலிருந்தும் இந்த பங்கின் மூலமாகவே உள்ளது யதராஹமுல் ஹலாயிகு, படைப்பினங்கள் ஒன்றுக்கு ஒன்று ரஹமத்து செய்து கொள்கிறது, இரக்கம் காட்டிக் கொள்கிறது. அத்தா எதுவரை என்று சொன்னால் தர்ஃபஅத் தாபத்து, ஒரு கால்நடை உயர்த்துகிறது, ஹாஃபிரஹா, தன்னுடைய அந்த கால் குழம்பினை ஒரு கால்நடை உயர்த்துகிறது. அன் வலதிஹா, தன்னுடைய அந்த குழந்தையை விட்டும், ஹஷியத்த அன் துசீபஹு, அது அந்த குழந்தையானது அந்த குழந்தைக்கு முசீபத்தை விளைத்துவிடும், அந்த குழந்தைக்கு வேதனை ஏற்படுத்திவிடும் என்பதை பயந்ததின் காரணமாக, பயப்படுவதன் மூலமாக தன்னுடைய குழந்தையை விட்டும் ஒரு கால்நடை தன்னுடைய கால் குழம்பை உயர்த்துகின்ற வரை என்று சொல்கிறார்கள். அப்ப எதுவும் கட்டுப்படும். ஒரு மிருகம் இருக்கு, ஒரு கால்நடை இருக்கு, கால்நடைனா மிருகம் கட்டுப்படும், பறவைகள் கட்டுப்படும், இதுவெல்லாம் தாபத்து தான். அப்போ ஒரு கால்நடை எடுத்துப்போம், ஒரு கால்நடைனா ஒரு மிருகத்தை எடுத்துப்போம் நம்ம.
அப்ப அந்த மிருகம் வந்து தன்னுடைய அந்த காலில் உள்ள அந்த கட்டியான அந்த குழம்பு பகுதி இருக்குதா இல்லையா, அது வந்து அந்த குழம்பு பகுதியை கொண்டு தன்னுடைய பிள்ளையான தன்னுடைய அந்த குட்டிகளை மிதிச்சிடுச்சுன்னு சொன்னா அந்த குட்டிகள் என்ன ஆகிவிடும், செத்து விடக்கூடியதாக இருக்கும், இறந்து விடக்கூடியதாக இருக்கும். அப்போ அதை அந்த கால்நடை புரிந்து கொள்ளுமா இல்லையா? நம்ம நம்முடைய கால் குழம்பை வச்சு நம்முடைய இந்த குட்டிகளை நம்ம மிதிச்சிட்டோம்னு சொன்னா அது இறந்து விடக்கூடியதாக ஆகிருமே, அது சோதனைக்குள்ளாக கூடியதாக, அது வலியை அனுபவிக்கக்கூடியதாக இருக்குமே என்று சொல்லி அது தன்னுடைய குட்டியின் மேல் கால் வைக்காமல் கொஞ்சம் தள்ளி தரையில் வைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த குட்டியின் மேல் வச்சிருச்சுன்னு சொன்னா, வச்சோன்னு சொன்னா அதற்கு ரொம்ப வேதனை வேதனையை நம்ம கொடுத்துருவோம், அதுக்கு ரொம்ப வலி அனுபவிக்கக்கூடியதாக அது ஆகிரும் என்பதை பயப்படுவதன் காரணமாக அதுக்குள்ள ஒரு ரஹமத் இருக்குதா இல்லையா, அந்த ரஹமத்தும் அந்த ஒரு பங்கிலிருந்தும் உள்ளதாக தான் இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ அல்லாஹு தஆலா அந்த பூமியில தந்த ஒரு பங்கை வச்சுதான் எல்லா உயிரினங்களும் எல்லா படைப்பினங்களும் ஒன்றுக்கு ஒன்று இரக்கம் காட்டிக் கொள்கிறது. அதுல இந்த கால்நடை என்பது தன்னுடைய குட்டியை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய கால் குழம்பை படாமல் வைத்துக் கொள்ளுமா இல்லையா, இந்த ரஹமத்தும் இதில் கட்டுப்படக்கூடியதாக இருக்கின்றது. இதுவரையிலும் இதுவும் உண்டு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு சொல்லி தந்தார்கள். அப்போ இது ஒரு அசல் ரிவாயத்து இந்த ஹதீஸ்ல. இப்போ இது அல்லாத இன்னும் மூன்று ரிவாயத்துக்கள் இந்த ஹதீஸில் சொல்லித் தரப்படும். இந்த மூன்று ரிவாயத்தை நம்ம பார்ப்போம். இப்போ முதலாவது அடுத்த ரிவாயத்தை மற்றொரு ரிவாயத்துல சொல்லக்கூடிய செய்தியை பாருங்க. ஒஃபி ரிவாயத்தின் இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது. இன்னலில்லாஹி தஆலா, நிச்சயமாக உயர்ந்த அல்லாஹு தஆலாவிற்கு இருக்கின்றது மிஅத ரஹமத்தின், நூறு ரஹமத் என்பது அல்லாஹ்விற்கு இருக்கின்றது, நூறு இரக்க குணம் என்பது அல்லாஹ்விற்கு இருக்கின்றது. அன்சல மின்ஹா, அதிலிருந்தும் அல்லாஹு தஆலா இறக்கினான். ரஹமத்தன் வாஹிதத்தன், ஒரே ஒரு ரஹமத்தினை, ஒரே ஒரு இரக்கத்தை அதிலிருந்து அல்லாஹு தஆலா இறக்கினான். பைனல் ஜின்னி வல் இன்சி வல் பஹாயிமி வல் ஹவாமி, ஜின் மத்திற்கும் அந்த ஜின் இனத்திற்கு மத்தியிலும், வல் இன்சி மனிதர்கள் மனித இனத்திற்கு மத்தியிலும், வல் பஹாயிமி இன்னும் மிருக இனங்களுக்கு மத்தியிலும், வல் ஹவாமி, ஹவாமின்னு சொன்னா புழு பூச்சி, இந்த புழு பூச்சிலாம் இருக்குமா இல்லையா, மண்ணில் ஊறக்கூடியது, மண்ணிற்குள்ள வாழக்கூடியது இந்த புழு பூச்சிகள், அப்ப அது எல்லாமே கட்டுப்படும். அந்த புழு பூச்சிகள் என்ற அந்த இனத்திற்கு மத்தியில் அல்லாஹு தஆலா அந்த ஒரு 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 இரக்கத்தை அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்தான், இறக்கினான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரிவாயத்தின் மூலமாக சொல்வார்கள். இன்னும் ஃபபிஹா, எனவே அதை கொண்டே, அந்த ஒரு இரக்கத்தை கொண்டே, யதஆதஃபூன, ஒன்றுக்கு ஒன்று அது கருணை செலுத்திக் கொள்கிறது. வபிஹா இன்னும் அந்த ஒன்றை கொண்டே, அந்த ஒரு இரக்கத்தை கொண்டே, யதராஹமூன ஒன்றுக்கு ஒன்று ரஹமத் செய்து கொள்கிறது, இரக்கம் காட்டிக் கொள்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அல்லாஹ் இந்த ஜின் மீதும் மனிதர்கள் மீதும் மிருகங்களின் மீதும் பறவை புழு பூச்சிகள் மீதெல்லாம் அந்த ஒரு ரஹமத்தை இறக்கினான் இல்லையா, அந்த ஒரு ரஹமத்தை கொண்டுதான் இதுவெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கருணை காட்டிக் கொள்கிறது, ஒன்றுக்கொன்று ரஹமத் செய்து கொள்கிறது, இரக்கம் காட்டிக் கொள்கிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் ஒபிஹா இன்னும் அந்த ஒன்றை கொண்டே தஅதிஃபுல் வஹ்ஷு ஒரு காட்டு மிருகம் கருணை காட்டுகிறது, ஆலா வலதிஹா தன்னுடைய அந்த பிள்ளை இடத்தில், பிள்ளையின் மீது ஒரு காட்டு மிருகம் கருணை காட்டக்கூடியதாக இருக்கு. அப்ப வஹ்ஷில எல்லாமே கட்டுப்படும், சிங்கம் புலி எல்லாமே வஹ்ஷு தான். அந்த காட்டுல வாழக்கூடிய வேட்டையாடக்கூடிய மிருகங்கள் எல்லாமே வஹ்ஷில சேரும். அப்போ அந்த மிருகமானது அதனுடைய குட்டிக்கு இரக்கம் காட்டுமே, அந்த இரக்கம் கூட இந்த ஒன்றிலிருந்து கட்டுப்பட்டதாக தான் இருக்கும். இப்போ அது கூட இருக்க இரக்கம் தான். அதாவது ஒரு சிங்கம் வந்து தன்னுடைய குட்டிகளை பசியோடு ஆக்காது. தன்னுடைய குட்டிகள் பசித்திருக்குன்னு சொன்னா இது வேட்டையாடி வந்து அந்த உணவை எடுத்து கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு புலியும் அப்படிதான். அப்போ இது எப்படி, அது எது எதற்காக வேண்டி? அதற்கு இந்த மாதிரி இது கிடையாது. அதாவது நம்ம பிள்ளை வளரணும், நம்மளுடைய இந்த குட்டி வளர்ந்து நமக்கு பெரிய இது பண்ணணும். இப்ப சின்ன வயசுல நம்ம மனிதர்கள் நினைப்பத மாதிரி அந்த மிருகம் நினைக்காது. நம்ம பிள்ளையை இப்ப வளர்த்துட்டா அது நமக்கு பின்னாடி உதவியாக இருக்கும் அப்படியெல்லாம் அந்த சிங்கத்துக்கு தோணாது. ஏன்னா அந்த பகுத்தறிவு கிடையாது அந்த மிருகத்திற்கு, ஐந்தறிவு தான். அப்போ அப்படி இருக்க அதனுடைய அதற்கு காரணம் என்ன? நம்முடைய பிள்ளை பத்தி பட்டினியா கிடக்குது, நம்ம மட்டும் சாப்பிட்றோமே, அது அதுக்கும் பசிக்கும்ல அப்படின்னு ஒரு இரக்க குணம் அதன் காரணமாக தான், அந்த ஒரு இரக்கத்தின் காரணமாக தான் தன்னுடைய குட்டிகளுக்கு அதை வேட்டையாடி கொண்டு அந்த இதை கொண்டு போய் கொடுக்குது, உணவை கொண்டு போய் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது இல்லையா? இப்போ இந்த ஒரு இரக்கமும் அந்த அல்லாஹு தந்த அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த ஒரு ரஹமத்தின் மூலமாக தான் உள்ளது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். இன்னும் வஅக்கர் அல்லாஹு தஆலா இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா பிற்படுத்தினான். திஸ்அன் வ திஸ்ஈன ரஹமத்தன் தொன்னூற்றி ஒன்பது ரஹமத்தினை அல்லாஹு தஆலா பிற்படுத்தினான். அப்போ அல்லாஹு தஆலா தொண்ணூத்தி ஒன்பது இறக்கத்தையும் அப்போ ஒரு இறக்கத்தை முன்னாடி முற்படுத்திட்டான். முற்படுத்தி அந்த பூமியில உள்ளவங்களுக்கு கொடுத்துட்டான். அந்த ஜின்னு மனிதர்கள் மிருகம் புழு பூச்சிகளுக்கெல்லாம் கொடுத்தான். அப்ப அந்த தொண்ணூத்தி ஒன்பது ரஹமத்தையும் அல்லாஹு தஆலா பின்னால வச்சுப்பான். அதை பிற்படுத்தினானா அதை பின்னால் ஆக்கி வைத்து விடுவான். அது எத்தகைய இரக்கம்?
ரஹமு பிஹா, அதை கொண்டு அந்த தொண்ணூத்தி ஒன்பது இரக்கத்தை கொண்டும் அல்லாஹு தஆலா இரக்கம் செய்வான், இரக்கம் காட்டுவான். இபாதஹு, தன்னுடைய அடியார்களுக்கு இரக்கம் காட்டுவான். யௌமல் கியாமத்தி, கியாமத்துடைய நாளில், மறுமையினுடைய நாளில் அந்த தன்னுடைய அடியார்களுக்கு அந்த தொண்ணூத்தி ஒன்பது இரக்கத்தை கொண்டும் அவன் இரக்கம் காட்டக்கூடியவனாக இருப்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ அல்லாஹ் இறக்கி தந்த அந்த ஒரே ஒரு ரஹமத்தை எந்த அளவிற்கு ரஹமத்து, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையின் மீது வைக்கக்கூடிய பாசம் எந்த அளவிற்கு பெரிய பாசம். ஆனா அதுவே அல்லாஹ் தந்த அந்த ஒரு பாசம் தான், அல்லாஹ் தந்த அந்த ஒரு ரஹமத்து தான். அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மிருகமா இருந்தாலும் சரி, பறவையாக இருந்தாலும் சரி, அதுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பங்கை வச்சுதான், அந்த ஒரு பங்கு ரஹமத்தை வச்சுதான் அது ரஹமத் செய்யுது. அதுவே நமக்கெல்லாம் பெரிய விஷயமா தெரிஞ்சுச்சா, எவ்வளவு பாசம் பெறு தன்னுடைய பிள்ளையின் மீது அது எவ்வளவு பாசமாக இருக்கின்றது என்பதாக நம்ம புகழ்ந்து சொல்வோம். அந்த அளவிற்கு அந்த இரக்க குணத்தையே நம்ம ரொம்ப வியந்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்னு சொன்னா, இந்த கியாமத்து நாள்ல அல்லாஹு தஆலா தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த தொண்ணூத்தி ஒன்பது இரக்கத்தை செய்வான். அந்த தொண்ணூத்தி ஒன்பது இரக்கம் காட்டும் பொழுது அல்லாஹுதான் அந்த உலகத்திலே இரக்கத்தால் மேன்மையானவன் என்பது விளங்கும். அல்லாஹ் இவ்வளவு ரஹமத் செய்யறான், அந்த ஒரு ரஹமத்தை இந்த அளவுக்கு பெருசா இருக்குன்னா அல்லாஹ்ட்ட இருக்கக்கூடிய, அல்லாஹ் தன்னிடம் வைத்திருக்கக்கூடிய அந்த தொண்ணூத்தி ஒன்பது இரக்கம் அது எந்த அளவிற்கு இருக்கும், அது எத்தனை பேரை மன்னிக்கக்கூடியதாக இருக்கும், எத்தனை விஷயத்தை இறக் எத்தனை விஷயத்தின் மீது இரக்கம் காட்டக்கூடியதாக இருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ இந்த ஒரு விஷயத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மற்றொரு ரிவாயத்துல நமக்கு சொல்லி தந்தார்கள். இந்த இரண்டாவது ரிவாயத்துல முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இது இரண்டாவது ரிவாயத்து. இப்ப அடுத்தபடியாக சொல்றாங்க பாருங்க, வரவாஹு முஸ்லிம் ஐலன் மின் ரிவாயத்தி சல்மான் அல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு. பாரிசி நாட்டை சார்ந்த, அதாவது பாரசீக நாட்டவரான சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய அறிவிப்பிலிருந்தும் மீண்டும் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ அந்த சல்மான் அல் ஃபாரிசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருக்காங்களா இல்லையா, அவங்க ஒரு அறிவிப்பு செஞ்சிருப்பாங்க. அந்த அறிவிப்பிலிருந்து முஸ்லிம் ரஹமத்துல்லா அலைஹி அன்னவர்கள் இதை அறிவித்து தருகிறார்கள், இந்த ரிவாயத்தை அறிவித்து தருகிறார்கள் என்பதை நமக்கு சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இந்த ஹூடைய வமீரு இந்த சல்மான் அல் ஃபாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இவங்க ஒரு அருமையான சஹாபி, சரிங்களா? இப்போ கால அந்த சல்மான் ஃபாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இன்ன லில்லாஹி தஆலா, நிச்சயமாக உயர்ந்த அந்த அல்லாஹு தஆலாவிற்கு உண்டு, மிஅத ரஹமத்தின், நூறு ரஹமத்துகள், அதாவது நூறு இரக்கம் என்பது அந்த அல்லாஹு தஆலாவிற்கு இருக்கின்றது. ஃபமின்ஹா, எனவே அந்த நூறிலிருந்தும் கட்டுப்பட்டதாகிறது ரஹமத்துன், ஒரு ரஹமத்து. அந்த நூறு ரஹமத்துல இருந்தும் ஒரு ரஹமத்து, அந்த நூறு ரஹமத்திலிருந்தும் உண்டாகிறது தான் ரஹமத்துன், ஒரு ரஹமத்து. இப்ப எத்தகைய ரஹமத்து? யதராஹமு பிஹா அல் ஹல்கு பைனஹும், படைப்பினங்கள் தங்களுக்கு மத்தியில் அந்த ஒரு ரஹமத்தை கொண்டு ஒன்றுக்கு ஒன்று இரக்கம் காட்டிக்கொள்ளுமே, அத்தகைய ஒரு ரஹமத்தாக இருக்கின்றது. இப்போ இந்த படைப்பினங்கள்லாம் தங்களுக்கு மத்தியில அந்த ஒரு ரஹமத்தை கொண்டுதான் இரக்கம் காட்டிக்கொள்ளும். அப்போ அத்தகைய ஒரு ரஹமத்து தான் அந்த நூறிலிருந்தும் உள்ள அந்த நூறு பங்கிலிருந்தும் உள்ள ஒரு ரஹமத்தாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் وَتِسْعٌ وَتِسْعُونَ لِيَوْمِ الْقِيَامَةِ, இன்னும் وَتِسْعٌ وَتِسْعُونَ இன்னும் தொண்ணூத்தி ஒன்பது ரஹமத் ஆகிறது லியௌமில் கியாமத்தி. இங்க லா யௌமில் கியாமத் என்பதாக லாமுக்கு ஃபதஹா வச்சிருக்கிறாங்க. இது தப்பு, இது நுஸ்ஹா பல, இது பிரிண்டிங் மிஸ்டேக். அப்ப லாமுக்கு கசுர வைக்கணும், லியௌமில் கியாமத்தி என்பதாக. இப்போ மறுமையுடைய நாளிற்காக வேண்டி அந்த தொண்ணூத்தி ஒன்பது இரக்கமும் ஆகியிருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள் என்ற செய்தியினை சல்மான் அல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு இங்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ அல்லாஹ் தந்த அந்த ஒரு ரஹமத்தை கொண்டுதான் அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களும் தங்களுக்கு மத்தியில் இரக்கம் காட்டிக் கொள்ளுது. அந்த தொண்ணூத்தி ஒன்பது ரஹமத்தும் அல்லாஹு தஆலா கியாமத்து நாளுக்காக வேண்டி வைத்திருக்கின்றான். கியாமத்து நாளில் தான் அதை யூஸ் பண்ணக்கூடியவனாக உபயோகப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ இது மூன்றாவது ரிவாயத்து. இப்ப அடுத்தபடியாக இறுதியாக ஒரு ரிவாயத்தை சொல்றாங்க பாருங்க. வஃபீ ரிவாயத்தின், இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது, இன்னல்லாஹ தஆலா, நிச்சயமாக உயர்ந்த அல்லாஹு தஆலா, ஹலக யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்தி, வானங்களையும் இன்னும் பூமியையும் அல்லாஹு தஆலா படைத்த நாளில் படைத்தான். மிஅத ரஹமத்தின், நூறு ரஹமத்தை, அதாவது நூறு இரக்கத்தை அல்லாஹு தஆலா, இரக்க குணத்தை அல்லாஹு தஆலா படைத்தான். அப்போ அந்த வானங்களையும் அந்த பூமியையும் அல்லாஹு தஆலா படைச்சானா இல்லையா? இந்த படைத்த அந்த நாள் ஆரம்ப நாள், அந்த நாளுல அல்லாஹு தஆலா நூறு இரக்கத்தையும் படைத்தான். இப்போ இரக்கத்துல நூறு பங்காகி அந்த நூறு இரக்கம் என்ற ஒரு நூறு இரக்கத்தை அல்லாஹு தஆலா படைத்து வைத்து விட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள்.
இன்னும் பாருங்க, குல்லு குல்லு ரஹமத்தின், இன்னும் ஒவ்வொரு ரஹமத்தும் ஒவ்வொரு இரக்க குணமும் திபாகுமா பைன ஸமாஇ இலல் அர்தி, வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலுள்ள படித்தரங்களாகும் என்பதை சொல்லித் தருகிறார்கள். இன்னும் ஃபஜஅல மின்ஹா, அந்த நூறு ரஹமத்திலிருந்தும் அல்லாஹு தஆலா ஆக்கினான், ஃபில் அர்தி பூமியிலே ஆக்கினான், ரஹமத்தன் ஒரு ரஹமத்தினை அல்லாஹு தஆலா ஆக்கினான். இப்போ அந்த நூறு ரஹமத் அல்லாஹு தஆலா படைச்சி அந்த நூறு ரஹமத்துல இருந்தும் பூமியில ஒரே ஒரு ரஹமத்தை மட்டும் அல்லாஹு தஆலா ஆக்கி வைக்கின்றான் என்பதை சொல்றாங்க. இன்னும் ஃபபிஹா, அந்த ஒரு ரஹமத்தை கொண்டு, எனவே அந்த ஒரு ரஹமத்தின் மூலமாக தான் தஅதிஃபுல் வாலிதத்து அலா வலதிஹா, ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தவள், அதாவது ஒரு தாய் கருணை செய்கிறார், அலா வலதிஹா தன்னுடைய அந்த பிள்ளையின் மீது, தன்னுடைய அந்த குழந்தையிடத்தில் ஒரு தாய் கருணை காட்டக்கூடியவளாக இருக்கிறாள். அப்போ ஒரு தாய் தன்னுடைய அந்த பிள்ளைக்கு ஹக்கை நிறைவேற்றும் விஷயத்துல, இந்த பிள்ளைக்கான விஷயத்தை செய்து கொடுக்கக்கூடிய நிலைமையில அவள் இரக்கம் காட்டுவாளா இல்லையா? தன்னுடைய பிள்ளை பசித்திருக்குன்னு சொன்னா, தன்னுடைய பிள்ளை அழுகின்றது என்று சொன்னால் தன்னுடைய அந்த பாலை கொடுக்கிறாள் ஒரு தாய். அப்போ அந்த பிள்ளைக்கு என்ன வேணுமோ அதை செய்து கொடுக்கிறா. அந்த பிள்ளை என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கிறா. அப்போ ஒரு தாய் ஒரு பிள்ளையின் மீது எந்த அளவிற்கு கருணை காட்டக்கூடியவளாக இருக்கிறா. அந்த கருணையும் அந்த அல்லாஹ் அந்த பூமியில் ஆக்கி வைத்த அந்த ஒரு கருணையில் இருந்தும் அந்த ஒரு கருணையின் மூலமாக தான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் வல் வஹ்ஷு, இன்னும் மிருகம், ஒரு மிருகம், வத்தயிரு, இன்னும் ஒரு பறவை, பஅதுஹா அலா பஅதின், அதில் சிலது சிலதின் மீது இரக்கம் காட்டுகிறது அந்த அல்லாஹுடைய ரஹமத்தை கொண்டே. அப்போ ஒரு மிருகம் இருக்குது, இல்ல ஒரு பறவை இருக்குது, அது தனக்குள்ள காட்டிக்கொள்ளுமா இல்லையா? அது சிலது சிலவைகளோடு சிலதோடு அதுகள் ஆஹ் இரக்கம் காட்டிக்கொள்ளுமா இல்லையா? கருணை காட்டிக்கொள்ளுமா இல்லையா? அதுவும் அந்த ஒன்றிலிருந்து கட்டுப்பட்டதாக தான் இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் ஃபஇதா கான யௌமுல் கியாமத்தி, இன்னும் கியாமத்துடைய நாள் ஆகிவிட்டால், இப்போ மறுமையுடைய நாள் வந்துவிட்டா, அக்மலஹா பிஹாதிஹி ரஹ்மதி, இந்த ஒரு ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹு தஆலா அதை பரிபூரணம் செய்வான், அதை பரிபூரணப்படுத்துவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்ப இந்த பூமியில் உள்ள இந்த ஒரு ரஹமத்தையே கொண்டு அந்த தொண்ணூத்தி ஒன்பது ரஹமத் இருக்குமா இல்லையா, அதையும் இதையும் இணைத்து அல்லாஹு தஆலா நூறு ரஹமத்தாக பரிபூரணப்படுத்துவான். அப்ப இந்த கியாமத்து நாள்ல தான் அல்லாஹு தஆலா நூறு ரஹமத்தையும் மொத்தமாக செய்யக்கூடியவனாக இருப்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு சொல்லி தந்தார்கள்.
அப்ப இந்த ரிவாயத்துல இப்படி ஒரு செய்தி இருக்கு. அப்போ அப்போ இந்த ஹதீஸு இதுதான் நானூற்றி இருபதாவது ஹதீஸ்ல சொல்லப்பட்ட இந்த நான்கு ரிவாயத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த நான்கு ரிவாயத்தின் மூலமாக சொல்ல வர கருத்து என்ன தெரியுதுங்களா? நூறு ரஹமத்தை, அதாவது அல்லாஹ் அல்லாஹ் ரஹமத்தை நூறு பங்குகளாக ஆக்கினா அந்த நூறு பங்குகள் வந்து ஒரு பங்கு தான் அல்லாஹ் தாலா இந்த பூமியில ஆக்கி இருக்கிறான். அந்த ஒரு பங்கை கொண்டுதான் இந்த பூமியில இருக்கக்கூடிய அந்த ஜின்களும் இரக்கம் செய்யுது, அந்த மனிதர்களும் இரக்கம் கூட்டக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஒரு தாய் இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறா, ஒரு மிருகம் இரக்கம் காட்டக்கூடியதாக இருக்கு, ஒரு பறவை இரக்கம் காட்டக்கூடியதாக இருக்கு, ஒரு புழு பூச்சி இரக்கம் காட்டக்கூடியதாக இருக்கு. இப்ப இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களும் தன்னுடைய அந்த உற்றார்களோடு தன்னுடைய அந்த பிள்ளைகளிடத்தில் அவர் அது இரக்கம் காட்டக்கூடியதாக இருக்குமா இல்லையா? அந்த இரக்க குணம் என்பது அல்லாஹு தஆலா கொடுத்த ஒன்றாக தான் இருக்கு. அப்போ அதுவே இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் இந்த இரக்கம் காட்டக்கூடிய இதுவே இவ்வளவு பெரிய விஷயமா நமக்கு தெரியுதுன்னா, இப்ப அல்லாஹ்விடம் வைத்திருக்கக்கூடிய அந்த தொண்ணூத்தி ஒன்பது இரக்கம், அந்த தொண்ணூத்தி ஒன்பது பங்கு, அதுவும் இந்த ஒன்றும் கலந்து நூறாக பரிபூரணமாக ஆகி அல்லாஹு தஆலா கியாமத்து நாளில் இரக்கம் காட்டக்கூடியவனாக இருந்தால் என்று சொன்னால் அல்லாஹ் எந்த அளவிற்கு இரக்கம் காட்டக்கூடியவனாக இருப்பான் என்பதை சிந்திச்சு பார்க்கணும். அப்போ அல்லாஹு தஆலா அந்த கியாமத்து நாளில பாவம் செய்தவர்களை எல்லாம் அவன் மன்னிப்பான். அல்லாஹ் நாடியவர்கள் எல்லாம் அல்லாஹு தஆலா மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். ஒரு விஷயம் சொல்லுவாங்க நாதாக்கள் சொல்லி தரும் பொழுது ஒரு விஷயத்தை நமக்கு பதிவு செஞ்சு தருவாங்க. ஒரு அடியான் ஒரு அடியான் அல்லாஹு தஆலா அவன் பாவம் செய்ததன் காரணமாக நரகத்துல இவன் இழுத்துட்டு போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுவானாம். இப்ப அந்த அடியான் நரகத்தில் அந்த மலக்குமார்களால் இழுத்து செல்லப்படுவான். இழுத்து செல்லப்படக்கூடிய அந்த சமயத்துல அந்த அடியான் அங்கிருந்து அந்த நரகத்தில் இழுத்து செல்லக்கூடிய அந்த வழியிலேயே அந்த நரகத்துடைய வாசலை அடைவதற்கு முன்னால் அல்லாஹ் ஒரு பார்வை பார்ப்பானாம். இரக்க குணத்தோடு அல்லாஹ் ஒரு பார்வை பார்ப்பானா, யா அல்லாஹ் என்னை நீ காப்பாத்துவன்னு நினைச்சேன், ஆனா என்னை இப்படி நரகத்துல நீ போட சொல்லிட்டியா அல்லாஹ். அல்லாஹுவ ஒரு இரக்க குணத்தோடு ஒரு பார்வை பார்ப்பானா. அந்த பார்வை அல்லாஹ் பார்த்த உடனே அல்லாஹ் அவருக்கு ரஹமத்து வந்துருமா. சரி, என் அடியான் என்ன இப்படி இரக்கமா பார்த்துட்டானப்ப, இப்படி ஏக்கமா பாக்குறானே, நான் அவனை என் மேல அவன் ரொம்ப ரஜா வச்சிருந்தான் போல தெரியுது, என் மேல அவன் ரொம்ப ஆதரவு வைத்திருந்தான் போல தெரியுது, நான் அவனை நரகத்துல போட சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லி மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானா, நிறுத்துங்க, அந்த நபரை கூட்டிட்டு போய் நீங்க சுவனத்துல போடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த அடியான் சிரித்து கொண்டு அல்லாஹ்விடத்தை நன்றி செலுத்தி கொண்டு அவன் சுவனத்தில் செல்வானாம் என்று நமக்கு சொல்லித் தருவார்கள்.
இதுதான் அல்லாஹுடைய ரஹமத், இதுதான் அல்லாஹ் கியாமத் நாளில் காட்டக்கூடிய ரஹமத். ஒரு சின்ன பார்வை, எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் காப்பாற்றுவான், அல்லாஹ் மீது ரஜா நான் வைத்திருந்தேன் என்பதாக அல்லாஹ் மீது ஆதரவு வைத்து ஒருவன் ஒரு சின்ன பார்வையை பார்த்தாலே அல்லாஹ் தஆலா அவனுக்கு இரக்கம் காட்டி சுவனத்தையே வழங்கக்கூடியவனாக இருக்கிறான்னு சொன்னா, அந்த மறுமை நாள் இருக்கக்கூடிய அந்த நூறு பங்கு என்பது, அந்த நூறு பங்கு ரஹமத் என்பது எந்த அளவிற்கு பயங்கரமானதாக இருக்கும், எந்த அளவிற்கு இரக்கமுடைய ஒரு குணமாக இருக்கும் என்பதை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ இந்த ஒரு விஷயத்தின் காரணமாக தான், இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த நானூற்றி இருபதாவது ஹதீஸ் என்ற இந்த ஒரு ஹதீஸை மாத்திரம் இதில் சொல்லப்பட்ட செய்திகள், தர்ஜுமாக்கள் என்ற முழு விஷயங்களையும் நம்ம முழுமையாக பார்த்து இந்த ஹதீஸினை நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த நானூற்றி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸை குறித்த செய்திகள், அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.